சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். சந்தேகப்பட்டது யாரு? சங்கடத்தை உண்டு பண்றது யாரு?
ரெண்டு பேரும் பேசி பார்க்கலாம்.
தப்பான வழியில போனது யாரு? தவறு பண்ணது யாரு? நீ அவளை காட்டுற, அவன் உன்னை காட்டுறா.
நான் தான் தப்பு பண்ணேன்.
வேற பொண்ணு, வேற பாதை, வேற பொழப்பு, வேற வாழ்க்கை. போனியா இல்லையாடா?
பேசுடா. ஆமா இல்ல பேசுடா.
பொண்ணுல இல்லைம்மா, பொண்ணுல இல்லை,
அக்கா இன்னொருத்தர் பொண்டாட்டியா?
அதெல்லாம் இல்லை.
அப்புறம்
யாரு இது?
சரக்கு அடிக்கிறம்மா, அதாம்மா தப்பு நான் பண்ணது. சரக்கு அடிப்பேம்மா,
ஆமா ஆமா என்ன கேட்கறதுக்கு?
தப்பு பண்ணது நானும் சொன்னேன்.
ஹாய், ஒரு தடவை சொன்னா தெரியாதா?
சனிக்கிழமை நல்லா இருக்கான்னு கேட்டு வாங்கிட்டு போங்கம்மா.
நீ வச்சு விளக்கு தொட்டு கும்பிட்டோம்.
தாண்டாதீங்க
டக்குனு போடா.
கூப்பிடக்கூடாது.
இப்ப பேசுங்க, அவன் அங்கே நிக்க சொல்லு.
அங்கே இரு.
அங்கே இரு, அங்கே இருங்க,
ம்
அம்மா
சாமி கும்பிட்டே இருங்க.
என்ன பிரச்சனை வா என்ன?
குடிக்கிறாருமா, ஓவரா
ஆ நீ இடுப்புல இருக்கிற மடியில கட்டிக்கிட்டு போ, பேசும்போது போ.
ஒன்று விட்டு கொடுத்து
குடிக்கிறாருமா. குடிச்சிட்டு வீட்டுக்கு வரவா இல்லைன்னு கே வீட்டுக்கு வரவா இல்லைன்னு கேட்குறாரு.
குடிக்கிறாரு.
பசங்களை பார்த்துக்க மாட்டேங்கிறாரு.
சரி, அவன் அப்படி பண்றான், அவன் அப்படி பண்றான், நீ எப்படி இருக்கிற?
பத்து நாள் நல்லா இருக்காரு. தப்புதாம்மா.
நீ ஓகேக்காரியா?
இல்லைம்மா,
ஆ? குடிக்கிறான்னு சொல்லி ஒருத்தங்கிட்ட தப்பு பண்ணா அப்ப குடிக்கிறவன் பொண்டாட்டி அப்புறம் போறதா?
தப்பு தான்மா, பண்ணக்கூடாது, திருத்தி தான் பார்க்கணும்.
அவன் பேர் என்னன்னு கேளு.
பேர் என்னம்மா?
அது பேர் என்ன பண்ணுமா? பேர் என்ன பேருமா?
இப்போ இல்லைம்மா, கல்யாணம்.
அவன் பேர் என்ன?
வெங்கடேஷ். அவங்க இறந்துட்டாங்கம்மா.
வெங்கடேஷ்க்கு அப்புறம். ஏ, யாரா பேசுறதே?
நிற்க மாட்டேங்குது ஏக்கா?
எங்க அம்மா கூப்பிட்டு போச்சு.
வெங்கடேஷ் பேரு.
வெங்கடேஷ் அப்புறம்
அவ்வளோதாம்மா. அதான் அவங்கதாம்மா.
வெங்கடேஷ்க்கு அப்புறம்
கொஞ்சம் இருக்கிறாங்க.
இல்லைம்மா, இல்லை.
மறைக்க முடியாதுக்கா, சொல்லுங்க டக்குன்னு சொல்லுங்க, நல்ல வழி படிக்க போங்கக்கா.
வீணா அடி வாங்காத என்கிட்ட, வீணா அடி வாங்காத, வெளுத்து போடுவேன். எனக்கு பொய் பேசுனா பிடிக்கும்.
மெட்ராஸ்.
ஆ,
ஆமாம்மா, மெட்ராஸில் இன்னும் ஒருத்தர் கமல்.
ஏ பேர் சொல்றேன்.
அவ்வளோதாம்மா, வேறு யாரும் இல்லை.
கமல். உடச்சு விட்டுடலாமா?
வேணாம் வேணாம்.
கூப்பிட்டு.
வேணாமா?
அவன் குடிக்கிறான்னு சொல்றான்ல, இவன் என்ன ஓக்கியமா இருக்கிறா?
ஆமாம், கேட்குறேன் அம்மா, நான் திருந்திரம்மா.
அப்ப இவ திருந்த மாட்டாளா? இவ ஒழுக்கமா இருக்க?
இனிமேலுக்கு திருந்திரம்மா, சத்தியமா.
ஆ, போய் கூப்பிடு, வீட்டுக்காரனை கூப்பிடு, கூப்பிடு, கையாட்டு. கமலாம் கமல்.
சரி சரி.
குடிக்கிற பொண்டாட்டி பூரா இப்படி போவாங்களா? குடிக்கிற பொண்டாட்டி பூரா இப்படி தப்பு பண்ணுவாங்களா?
சரி சரி, தப்பு தான் தப்பு தான்.
ஆ? குடிக்கிறவங்க இப்படி தப்பு செஞ்சுட்டு இருப்பாங்களா?
தப்பு பண்ணும்.
இப்ப குடிச்சிட்டு போய் நீ சரியில்லை.
உட்காரு, நான் மண்டி போடுவேன்.
கால விழுந்து மன்னிப்பு கேள். நான் செஞ்சது தப்பு, இனிமேல் ஒழுக்கமா கண் கேள் மன்னிப்பு. நீ சரியானாலும் உன் பொண்டாட்டி வழி மாறி போகுது. நான் பேரு ஊர்ல சொல்ல மாட்டேன். நீ கடைசி பார்த்து கண்டாடி சொல்ற. இதுக்கு மேல உனக்கு குடி பெருசா பெருசு இல்லையா முடிவு பண்ணிக்கா. கேள்றா.
சொல்லும்மா.
நீ கேளுப்பா, குடி பெருசா போ, இது பெருசா பாப்பா.
பொண்டாட்டியாக பேசணும்.
ஆ, இனிமே குடிக்காதப்பா.
பதினெட்டாம் படி கருப்பு சத்தியம் பண்ணி கொடுறா.
ஆ, இது பண்ண மண்டி போடு.
நிறைய
நான் கை கால் உடம்பு ரத்தம் வந்துடும்.
ஏய் வாய் மூடு. நீ கேள்றா.
திரும்பி கேளு ஜனங்களை, அதுக்கு முன்னாடி வந்து யாரை வெட்டுறீங்க?
ஏய் யார வேணாலும் கேள், சத்தியம் பண்ண என்ன நடக்குது
சத்தியம் பண்ணினா
பரவாயில்ல சொல்லு.
உயிருக்கே ஆபத்து.
ஆ ஓரமா நில்லுப்பா.
சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா தொட்டினா உன் உயிருக்கு ஆபத்து.
அல்ல.
சொல்றேன்.